Hi hello guys, நம்ம பூமியிலே மிகப்பெரிய இடத்தை ஆக்கிரமிக்கிறது கடல் தான். பூமியில் 71% கடலை சுற்றி இருக்கிறது. விஷயம் ஒன்று நமக்கு ஆச்சரியம் கிடையாது. ஏன்னா இதுதான் நம்ம சின்ன வயசுலேருந்தே ஸ்கூல் படிக்கிற காலத்திலிருந்தே நமக்கு சொல்கிற விஷயம். ஆனால் இந்த பூமியில் இருக்கும் கடல் எவ்வளவு பெருசு உங்களுக்கு தெரியுமா? பூமியில் உள்ள மொத்த கடலும் ஒன்று தான். ஆனால் மனிதன் அதை வெவ்வேறு பேர் வச்சு பிரித்தாலும் அதில் இருக்கும் ஒரே ஒரு பெருங்கடலை பற்றி நான் சொல்ல போவதை கேட்டு நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்பட போகிறீங்க. கடல் எவ்வளவு ஆழமானதுன்றத வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது. ஒருவேளை நீங்கள் அதை இன்னும் பார்க்கலைன்னா போய் பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் மேலே கார்ட்ஸ்லேயும் நான் லிங்க் தரேன். ஸோ இன்றைக்கி வீடியோக்குள்ளே கடல், குறிப்பாக பசிபிக் பெருங்கடல் எவ்வளோ பெருசு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் பல விஷயத்தையும் சொல்ல போகுது. ஸோ அதனால் தொடர்ந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆன் பண்ணிவிடுங்க. அப்படின்னா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கரெக்ட் டைமில் நோட்டிஃபையாக வரும். அப்படியே நம்ம வாட்ஸ்அப்பில் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த பூமியில் இருக்கும் எல்லா கண்டங்களிலும் சுற்றி இருக்கிறது கடல் தான். மனிதன் தான் பிரித்து வெவ்வேறு பெயர்களை வச்சான். இந்த பெருங்கடல்கள், அதாவது அட்லாண்டிக், இந்தியன், ஆர்டிக் மற்றும் பசிபிக் 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதில் மீதி உள்ள 3 கடல்களை அகற்றிவிட்டு பசிபிக் பெருங்கடலை பற்றி மட்டுமே நான் சொல்ல போகிறேன். ஏன்னா பசிபிக் பெருங்கடல் ஒன்று மட்டுமே அவ்வளோ பெருசு. இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா பெரு மற்றும் சில்லி பக்கத்தில் கடலுக்குள்ள கடலோட ஆழத்துக்கு போய் ஒரு ஓட்டையை போட்டு பூமியோட உள்பகுதி வழியாக கடந்து எதிர் திசையில் போனால் அங்கே நம்ம வெளியேறும் இடத்தை பார்த்து ஆச்சரியப்படுவீர்கள். ஏன்னா அதுவும் ஆப்போசிட் சைடில் இருக்கிற வியட்நாம் தாய்வாங்கு நடுவில் இருக்கும் பசிபிக் பெருங்கடலாக தான் இருக்கும். பூமியில் மேற்பரப்பிலிருந்து அப்படியே எதிர் திசையில், அதாவது ஆப்போசிட் சைடில் இருக்கிற புள்ளிகள் ஆன்டிபாட்ஸ். இந்த ஆன்டிபாட்ஸ் பசிபிக் கடல் முழுவதும் பல இடத்துல இருக்கு. அப்போ பசிபிக் பெருங்கடல் எவ்வளோ பெருசுன்னு பாருங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ஆன்டிபாட்ஸ் வைத்து தான் விஞ்ஞானிகள் இந்த கடலோட மிகப்பெரிய அளவை அளவிடுறாங்க. நம்ம பூமியோட சுற்றளவில் ஒரு முழுமையான சுற்று 40,000 கிலோமீட்டர். அதாவது ஒரு இடத்திலிருந்து ஒரு விமானம் பறந்து அது நம்ம பூமியை முழுமையாக சுற்றி வந்து ஆரம்பித்த அதே இடத்தில் தரையிறங்கினா அது 40,000 கிலோமீட்டர். பசிபிக் பெருங்கடல்ல பல பார்ட்ஸ் இருக்கு. இந்த புள்ளிகளுக்கு நடுவில் இருக்கும் மொத்த தூரமும் இந்த பூமியை விட சுற்றளவுல 50% இருக்கும். அதாவது 20,000 கிலோமீட்டர். அதே மாதிரி இந்தோனேசியா மற்றும் கொலம்பியாவுக்கு நடுவில் இருக்கும் கடல்வழி தூரம் தான் பூமியிலேயே மிக தூரமானதாக சொல்லப்படுது. இது சுமார் 20,000 கிலோமீட்டர் இருக்கும். இந்த வீடியோக்கான விவரங்களை சேகரிக்கும் போது தான் நான் ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயம் என்னன்னா, இந்தோனேசியா மற்றும் கொலம்பியாவுக்கு நடுவில் இருக்கும் இந்த கடல் பகுதிக்கு உள்ள நம்ம முழு நிலவையும் பொருத்த முடியுன்றது என்பது மிகப்பெரிய ஆச்சரியம். அதுவும் வெறும் ஒரு நிலவு கிடையாது, கிட்டத்தட்ட 5 நிலவுகளை பொருத்த முடியும். அப்படியுமே இன்னும் தாராளமாக இருக்கும். இந்த முழு பெருங்கடலையும் நம்மால ஒரே நேரத்தில் பார்க்க முடியாது. இந்த பசிபிக் பெருங்கடல் பிரம்மாண்ட அளவை நமக்கு சொல்லுது. அதே மாதிரி ஒரு கப்பலில் ஏறி பசிபிக் பெருங்கடலோட அளவை கணிப்பது முடியாத காரியம். ஏன்னா நம்ம கண்கள் பூமியோட அடிவானத்தை, அதாவது ஹாரிசனை பார்க்கறதுனால இந்த ஹாரிசன் புரிஞ்சிருக்கும். இதனால தான் ரொம்ப தூரம் பார்க்க முடியாது. இந்த காரணத்தால் தான் நம்ம கடலுக்குள்ள தூரமாக பார்க்கும்போது கடலும் வானமும் ஒன்னா இருக்கிற மாதிரி தெரியுது.
நம்ம கடலுக்குள்ள தூரமாக பார்க்கும்போது கடலும் வானமும் ஒன்றா இருக்கிற மாதிரி தெரியும். பொதுவாக 6 அடி உயரம் உள்ள ஒரு மனிதனால் அதிகபட்சம் 5 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கடலுக்குள்ள பார்க்க முடியும். இதுக்கும் அதிகமாக பார்க்கணும்னா அப்போ ஏதாவது உயரமான இடத்துக்கோ இல்லை மலைகளுக்கோ போகணும். அதுவே பசிபிக் பெருங்கடலை முழுமையாக பார்க்க ஏதாவது விமானத்தில் உட்கார்ந்து மவுண்ட் எவரெஸ்ட்டை விட அதிகமான உயரத்தில் இருந்தால் கூட நம்ம கண் பார்வைக்கு அதிகபட்சம் 370 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் தான் பார்க்க முடியும். அப்படின்னா ஏதோ ஒரு கடற்கரை ஓரத்தில் இருந்து இவ்வளோ தூரம் தான் கடலுக்குள்ளே பார்க்க முடியும். இதுதான் அந்த 370 கிலோமீட்டர் விமானத்தில் இருந்து பார்க்க முடிஞ்சது இவ்வளோ. ஏன் 420 கிலோமீட்டர் தூரத்தில் பூமியை சுற்றி வரும் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பார்த்தா கூட பசிபிக் பெருங்கடலை முழுமையாக பார்க்க முடியாது. சரி, அப்போ எப்படி தான் பசிபிக் பெருங்கடல் முழு அளவையும் பார்க்க முடியும்னு கேட்டீங்கன்னா, கூகுள் எர்த்துக்கு போனீங்கன்னா பசிபிக் பெருங்கடல்ல இருக்கும் ஃபேமஸான போரா பாரா தீவுல இருந்து பார்ப்போம். இந்த தீவுக்கு மேல பறக்கும் ட்ரோன் கேமரால இருந்து பார்க்க முடிஞ்ச உயரம் இது. இப்பயுமே நம்மளால பசிபிக் பெருங்கடலை வெறும் 95% தான் பார்க்க முடிந்தது. மீதி உள்ள 5% பூமியோட நிலப்பகுதியாக இருக்கு. மொத்த பசிபிக் கடலோட மொத்த பரப்பளவு சுமார் 165.25 மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர். என்னங்க இந்த நம்பரை கேட்கும்போது தலை சுத்துதா? அதாவது இந்த பரப்பளவு எவ்வளவு பெருசுனா வட அமெரிக்கா, தென் America, Europe, Africa, Asia, Australia, Antarctica மற்றும் கிரீன்லாந்து இந்த பகுதிக்குள் பொருத்த முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பசிபிக் பெருங்கடலோட மொத்த பரப்பளவு 165.25 மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர். அதுவே பூமியோட மொத்த நிலத்தையும் ஒன்று சேர்த்தால் கூட அது 148 மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர் தான் வரும். அதாவது நான் சொல்றது இந்த பூமியில் உள்ள மொத்த நிலம், மலை, பாலைவனம், காடுகள் எல்லா பசிபிக் பெருங்கடல் உள்ள பொருத்த முடியும். இவ்வளவு நிலத்தை பொருத்தியும் பசிபிக் பெருங்கடல தாராளமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனா மீதி உள்ள இடத்தில் இந்தியா மாதிரியான பெரிய நாடுகளில் மொத்தம் 8 இந்தியாவை பொருத்த முடியும். இப்ப நான் சொல்றது வெறும் பசிபிக் கடலோட பரப்பளவுல மட்டுமே. மீதி உள்ள 3 பெருங்கடல்கள் இதுல சேர்க்க கிடையாது. இதை விட இன்னும் அதிகமா சொல்லணும்னா கண்டங்களுக்கு பதிலாக நம்ம அண்டை கிரகமான செவ்வாய் கிரகத்தை வைத்து சொல்றேன் கேளுங்க. செவ்வாய் கிரகத்தை மொத்த பரப்பளவு 145 மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர். இப்போ பசிபிக் பெருங்கடல் மொத்த தண்ணீரையும் செவ்வாய் கிரகத்தை ஒப்பிடும்போது செவ்வாய் கிரகத்தில் இருக்கிற எல்லா மலைகள் மற்றும் பள்ளத்தாக்குகள் கூட பசிபிக் பெருங்கடலோட தண்ணீர்ல பல தூரம் அடி ஆழத்திற்கு மூழ்கிறோம். இது வரைக்கும் நான் பசிபிக் பெருங்கடலோட மேற்பரப்பை வச்சு தான் சொன்னேன். இதுவே இதோட ஆழத்தை பார்த்தா மேற்பரப்பில் எவ்வளவு பெருசா இருக்கும் அந்த அளவுக்கு இதோட ஆழமும் மிக அதிகம். பசிபிக் பெருங்கடலோட மிகப்பெரிய ஆழம்னா சேலஞ்சர்ஸ் டீப் ட்ரென்ச். இது மரீன் ட்ரென்ச்குள்ள இருக்கு. இதுதான் இந்த உலகத்திலேயே இப்போதைக்கு கடலின் மிகப்பெரிய ஆழம்னு சொல்லப்படுது. பசிபிக் பெருங்கடலோட மேற்பரப்பிலிருந்து 36,070 அடி ஆழத்தில் இந்த ட்ரென்ச் இருக்கு. ஆனா இது ஒன்று மட்டும்தான் பசிபிக் பெருங்கடலோட ஆழம்னு நினைக்காதுங்க. இது கூட இன்னும் 3 ட்ரென்ச்சுகள் இருக்கு. இந்த ட்ரென்ச் எல்லாமே பசிபிக் பெருங்கடலோட மேற்பரப்பிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டருக்கும் அதிகமான ஆழம்னு சொல்லப்படுது. இந்த ட்ரென்ச்சுகளோட பெயர் டோங்கா ட்ரென்ச், பிலிப்பைன்ஸ் ட்ரென்ச் மற்றும் குரில் காம்சட்கா ட்ரென்ச். சரி, இது வரைக்கும் நான் சொன்னதை வச்சு பசிபிக் பெருங்கடல் எவ்வளோ பெருசு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். இப்போ பசிபிக் பெருங்கடல் பற்றி சில ஆச்சரியமான உண்மையை சொல்றேன் கேளுங்க.
1525ஆம் ஆண்டு ஃபெர்டினாண்ட் மேகலன் டிரா போர்ச்சுகல் எக்ஸ்ப்ளோர் முழு பசிபிக் பெருங்கடலையும் அவர் அவருடைய கப்பலில் கடந்து போனார். அப்போ இந்த கடல்ல போர்ச்சுகீஸில் பசிபிக்னு கூப்பிட்டார். இதுக்கு அர்த்தம் அமைதியான கடல். இதிலிருந்து தான் இந்த பெருங்கடலுக்கு பசிபிக் என்கிற பெயர் வந்தது. இந்த உலகின் பெரும்பாலான நிலநடுக்கங்கள் மற்றும் சுனாமிகள் பசிபிக் பெருங்கடலோட அடிப்பகுதியில் இருக்கும் டெக்டானிக் பிளேட்டுகள் தான் ஏற்படுது. இந்த டெக்டானிக் பிளேட்டுகள் இடமாற்றங்கள்னால ஒவ்வொரு ஆண்டும் பசிபிக் பெருங்கடல் சின்னதாகிக்கிட்டே வருவதாக சொல்லப்படுது. ஆனால் ஒரு சைடில் பசிபிக் பெருங்கடல் சின்னதானாலும் அட்லாண்டிக் பெருங்கடல் அதே வேகத்தில் பெருசாகிக்கிட்டே வருது. அதே மாதிரி இந்த உலகின் மிக செயலிகள் எரிமலைகளும் பசிபிக் பெருங்கடலோட ஆழத்தில் தான் இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட 75,000 செயலிகள் எரிமலைகள் பசிபிக் பெருங்கடல் முழுவதும் இருப்பதாக சொல்லப்படுது. இந்த எரிமலைகள் மிகப்பெரிய எரிமலை அது டம்மு மாசிஃப். இது ஜப்பானின் கிழக்கு திசையில் 1600 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இந்த எரிமலை மட்டும் சுமார் 5,53,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. எல்லாத்துக்கும் மேல பசிபிக் பெருங்கடல் அதிக தீவுகள் இருக்கு. முழு பசிபிக் பெருங்கடலில் கிட்டத்தட்ட 25,000க்கும் மேற்பட்ட தீவுகள் இருப்பதாக சொல்லப்படுது. அதில் 1000த்திற்கும் மேலான தீவுகள் மனிதனால் போக முடியாத மாதிரியே இருக்கு. இந்த அனைத்து தீவுகளையும் கூகுள் எர்த்தில் கண்டுபிடிக்கவே பல நாட்கள் ஆகும். இவ்வளவு பெரிய அளவு மற்றும் அச்சுறுத்தும் ஆழத்தை கொண்ட பசிபிக் பெருங்கடலில் மட்டும் 710 மில்லியன் கியூபிக் கிலோமீட்டர் மதிப்புள்ள தண்ணீருக்கு இது உலகின் அனைத்து கடல் நீர் தோராயமாக 50% ஆகும். பசிபிக் பெருங்கடல் 750 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் ரொடினியா முறிவின் பிறந்தது. ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் பசிபிக் பெருங்கடலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அப்படியே புது வியூவர்ஸ் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அப்படியே ஆன் பண்ணிவிடுங்க. அப்போனா தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கரெக்ட் டைமில் நோட்டிஃபையாக வரும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நாளைக்கு இதே போல் ஒரு சூப்பரான வீடியோ நம்மளாம் சந்திப்போம். Thank you so much.